பேருந்தில் ஏறிய நபரை இரண்டு பேர் சேர்ந்து இரும்பு கம்பியால் தாக்கும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமார் தனது இருசக்கர வாகனத்தில் தனது ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது காடுவெட்டி பேருந்து நிலையம் அருகே நிறுத்தி காடுவெட்டி பேருந்து நிலையம் அருகே வண்டியை நிறுத்தி ஓய்வெடுத்துள்ளார். அப்போது அங்கே இருந்த சில நபர்கள் சிவகுமாரை பார்த்து அநாகரிகமான முறையில் பேசியதால் இருவருக்கும் வாய் தகராறு ஏற்பட்ட நிலையில் இதனை தனது கைபேசியில் அவர்கள் வீடியோ எடுத்துள்ளார்கள். இதனை கண்ட அந்த நபர்கள் சிவகுமாரை தாக்கியுள்ளனர். அப்போது அவ்வழியாக வந்த பேருந்தில் ஏறி செல்ல முயற்சித்துள்ளார்கள். அந்த நபரை அப்போது மூன்று இளைஞர்கள் அந்த நபரை பேருந்தின் உள்ளே புகுந்து இரும்பு கம்பியால் அடித்து தாக்கியுள்ளார்கள். அதில் காயமடைந்த சிவகுமார் ஜெயங்கொண்டம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பேருந்தில் ஏறி இரண்டு பேர் சேர்ந்து ஒருவரை தாக்கும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறதா. இதுகுறித்து உரிய விசாரணை நடத்தி தாக்கிய நபர்களை கைது செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வந்தாங்க மூணு பேருமே எனக்கு தெரியாத முகம் தான். யாருமே நான் பழக்கப்பட்ட முகம் கிடையாது. என் ஃப்ரெண்டு எனக்கு வந்தாங்க, இரநூறு காசு கேட்டாங்க, காசை கொடுத்தேன்.
தம்பி, நீ எப்படி எழுதுன தம்பி? நான் எனக்கு அந்த முகவரி என் குடும்பத்தில் வச்சுக்கிறீங்க. நான் சம்பளம் சம்பளத்தை எனது தலைமையில் சமையல் கையில் உள்காயம் ஏற்பட்டு.
பஸ் டிரைவர் கூட காப்பாற்றிக்கலாம் சார். சொன்னேன் சார், கையெழுத்து கும்பிட்டேன் சார்.
இரு இரு, நான் சொல்கிறத நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, அப்புறம் நீ போட்டு பின்னாத அப்படி சொன்னேன் சார். சரின்னு சொன்னாங்க, அதையும் எழுதிட்டேன். அதுக்கப்புறம்.